அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 8th day counselling group 4 வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் வந்து ரிமைனிங் இருக்க vacancy டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து VAO. VAOவில் வந்து டோட்டலாக வந்து 402 vacancy. அதில் வந்து இது வரைக்கும் ஃபில் ஆகிருக்கிறது வந்து 331 vacancy வந்து ஃபில் ஆயிருக்கு. இன்றைக்கி வந்து 2 vacancy வந்து இதில் வந்து ஃபில் ஆயிருக்கு. இன்னும் ரிமைனிங் இருக்கிறது 71 vacancy. இந்த VAOவில் எல்லா போஸ்ட்லேயும் எல்லா கேட்டகரியிலையுமே வந்து ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன், விடோ அண்ட் வந்து எஸ்டி கம்யூனிட்டியில் வந்து ஜென்ரல், உமன் எல்லாத்துலேயும் வந்து ஒரு ஒரு போஸ்ட் வந்து இருக்குது. இன்னும் வந்து டோட்டலாக 71 vacancy இருக்குது. நெக்ஸ்ட் வந்து Junior Assistant. ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் வந்து டோட்டலாக வந்து 3901ல் 2414 vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து ரிமைனிங் 1487 vacancy இருக்குது. இன்றைக்கி ஃபில் ஆனது வந்து 251 JA post வந்து ஃபில் ஆகிருக்கு. இதில் வந்து எம்பிசியில் வந்து எவ்வளோ இருக்குன்னா, எம்பிசியில் வந்து இன்னும் ரிமைனிங் சாரி ஜென்ரலில் வந்து ஃபஸ்ட்டு வந்து 56 இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் வந்து 13 போஸ்ட் இருக்குது. ஜென்ரல் உமனில் வந்து 21 போஸ்ட்டு, ஜென்ரல் உமன் பிஎஸ்டிஎம்மில் வந்து 7 போஸ்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பிசி ஜென்ரலில் வந்து 65, பிஎஸ்டிஎம்மில் வந்து 19 இருக்குது. உமனில் வந்து 30 இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் வந்து 9 போஸ்ட் இருக்குது. எம்பிசி ஜென்ரலில் வந்து 53, பிஎஸ்டிஎம்மில் வந்து 11 இருக்குது. எம்பிசி உமனில் வந்து 23 போஸ்ட் இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் வந்து 7 போஸ்ட் இருக்குது. பிசிஎம் ஜென்ரலில் 52, பிஎஸ்டிஎம்மில் வந்து 16 இருக்குது. உமனில் வந்து 28 போஸ்ட்டு, உமன் பிஎஸ்டிஎம்மில் 5 போஸ்ட் இருக்குது. எஸ்சிஏ ஜென்ரலில் 35, பிஎஸ்டிஎம்மில் 15, எஸ்சி ஜென்ரலில் வந்து 326, ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வந்து 26 போஸ்ட் இருக்குது. எஸ்சி உமனில் வந்து 52 போஸ்ட்டு, பிஎஸ்டிஎம்மில் வந்து 15 போஸ்ட் இருக்குது. எஸ்டி ஜென்ரலில் வந்து 126, பிஎஸ்டிஎம்மில் 5 இருக்குது. எஸ்டி உமனில் வந்து ஒரு போஸ்ட் இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் 3 போஸ்ட் இருக்குது. டோட்டலாக வந்து ஜேஏவில் வந்து 1487 போஸ்ட் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து கோஆப்ரேட்டிவில் வந்து எவ்வளோ ஃபில் ஆயிருக்குன்னா, இது வரைக்கும் 14 ஃபில் ஆயிருக்கு. இன்னும் ரிமைனிங் வந்து 3 vacancy இருக்குது. நெக்ஸ்ட்டு ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் ஹெச்எஸ்சியில் வந்து 11 13 vacancy வந்து ஃபில் ஆயிருக்கு. இன்னும் வந்து ரிமைனிங் 12 இருக்குது. லேபரேட்டரியில் வந்து 21 ஃபில் ஆயிருக்கு. ரிமைனிங் 16 vacancy இருக்குது. சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டண்ட்டில் வந்து 3 ஃபில் ஆயிருக்கு. டிகிரி ஸ்டாண்டர்டில் வந்து 34 ஃபில் ஆயிருக்கு. இன்னும் வந்து 81 இருக்குது.
எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் 4ல் வந்து 24 ஃபில் ஆயிருக்கு. இன்னும் வந்து ரிமைனிங் வந்து 6 இருக்குது. இன்றைக்கி வந்து டோட்டலாக வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணவங்க வந்து 312 பேர் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. 88 பேர் வந்து இன்றைக்கி ஆப்சென்ட். இதோட இந்த வீடியோ முடியுது. நாளைக்கு vacancy டீட்டெயில்ஸ் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.